திமுக இளைஞரணி மாநாட்டை பார்த்து சிஎம் சார் இதுதான் தத்துவ கூட்டமா என்று சமூக வலைதளங்களில் எதிர்க்கட்சியினர் கேள்வி எழுப்பி கேலி செய்து வருகின்றனர். நேற்று விருதுநகரில் தென்மண்டல திமுக இளைஞரணி மாநாடு நடைபெற்றது. இதில் ஸ்டாலின் அவர்கள், உதயநிதி ஸ்டாலின், கனிமொழி போன்ற திமுகவின் தலைவர்கள் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் ஏராளமான மக்கள் பேருந்துகளிலும் ஆட்டோக்களிலும் லாரிகளிலும் ஏற்றி வரப்பட்டு அமர வைக்கப்பட்டிருந்தனர். இந்த கூட்டம் நிறைவு பெற்ற பிறகு வழக்கம் போல திமுக அலங்கார வளைவுகளில் இருக்கக்கூடிய வாழைத்தார்களையும் கரும்பு, பழங்கள், இளநீர் என கண்ணில் பார்க்கக்கூடிய அனைத்தையும் பறித்து செல்லக்கூடிய காட்சிகள், அவர்களை ஓட ஓட விரட்டும் போலீஸ் போன்ற வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இதை காட்டி இதுதான் தத்துவ கூட்டமா என்று கேள்வி எழுப்பி வருகின்றனர். அதே போல மாநாட்டின் நடுவில் உணவு பொட்டலங்கள் வைக்கப்பட்டிருந்தது. அதை ஏறி கிழித்து தூக்கி எறியும் காட்சிகளும் இடையில் மது பாட்டில்களுடன் இளைஞர்கள் ஆடக்கூடிய காட்சியும் கேலிக்குள்ளாக்கப்பட்டு வருகிறது. டாஸ்மாக் கடையில் நிரம்பியிருந்த திமுக இளைஞரணி கூட்டத்தையும் அதே போல போதையில் மயங்கிய இளைஞர்களையும் தூக்கி செல்லும் காட்சியும் சமூக வலைதளங்களில் வைரலாகி எதிர்க்கட்சியால் திமுக கட்சியும் தலைவர்களும் விமர்சனத்திற்குள்ளாகப்பட்டு வருகின்றனர். இதற்கு முன்பு திருவண்ணாமலையில் நடந்த கூட்டமும் திமுகவின் தொடர் கூட்டங்களிலும் இது போன்ற நிகழ்வுகள் நடைபெற்று வருவதை பொதுமக்களும் கட்சியினரும் எப்போது இதற்கு முடிவு வரும் என்று கேள்வி எழுப்பி வருகின்றனர்.